Hi all, welcome to my channel Atcham Thavir. வேலைக்கு போகாமல் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க சூழ்நிலையில் தன்னை பெற்ற அம்மாவுக்கு உடம்பு முடியலங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரப்போ அவங்களுக்கு பழம் வாங்கி கொடுக்கறது கூட கையில் காசு இல்லாமல் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்க ஒரு நிலமை வந்து ரொம்ப கொடுமையான ஒரு நிலமை இல்லையா? அந்த பழம் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட தன்னோட கணவனோட காசை எதிர்பார்த்து நிற்கிற சூழல் வந்து ரொம்ப கொடுமையானது இல்லையா? இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டு வாழ்கிறத விட தனக்குன்னு ஒரு வேலையை எப்படியாவது தேடிக்கிட்டு நமக்காக வாழ்கிற அவங்களுக்கான தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட போதுமான வருமானம் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக ஏதோ ஒரு வேலை நம்ம கையில் இருந்தே ஆகணும். ரெண்டு குழந்தைய பெற்றெடுத்த பிறகு நான் வேலைக்கு போகணுமா வேணாமாங்கிற போராட்டத்தில் நான் கடைசியில் என்னோடய வேலையை விட்டுட்டேன். நம்ம செய்கிற ஒரு விஷயம் தப்பாக சரியாங்கிற குழப்பம் நமக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே அந்த விஷயத்தில் நம்ம தோற்று போயிடுவோங்கிறது தான் நிஜம்னு நான் நம்புகிறேன். அந்த குழப்பத்தை நமக்குள்ளே உருவாக்குறதே தேவையில்லாத நம்மளை சுற்றி இருக்க ஒரு நாலு பேர் தான். அந்த நாலு பேரோட நட்பு நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்ம பண்ணுற விஷயம் தப்பாக சரியாங்கிற குழப்பம் நமக்குள்ளேயே நமக்கு தெரியாமல் வர ஆரம்பிச்சிரும். அடுத்தவனுக்கு வந்து நம்ம செய்கிற விஷயம் தப்புன்னு தோணும், ஒரு சிலருக்கு நம்ம செய்கிற விஷயம் கரெக்டுன்னு தோணும். அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தால் நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை சரியாக பண்ணிட்டு போயிட வேண்டியது தான். நம்ம பண்ணுற எல்லா விஷயத்தையும் தப்புன்னு சொல்ல நாலு பேர் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருப்பாங்க. நாலு பேர் தப்புன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் பண்ணுற விஷயம் தப்பு, சரி நான் தப்பான விஷயம் செய்ய வேண்டாம், சரியான விஷயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சரியாக செஞ்ச விஷயத்தை விட்டுட்டு முட்டாளாகி உட்கார வேண்டாங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நீ பண்ணுற ஒரு விஷயத்த தப்புன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா நான் பண்ணுற செயல்பாடோட கருத்து அவங்களுக்கு வந்து தப்புன்னு தோணலான்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக விட்டுறலாம். நம்மளோட செயல்பாடை தப்புன்னு சொல்கிற ஒருத்தரோட உறவும் நட்பும் நமக்கு எப்போவுமே வேண்டாம். அதையும் மீறி அவங்களோட உறவு நமக்கு இருந்துட்டு தான் இருக்குங்கிறது ஒரு சூழ்நிலைனா நம்மளோட மனசுக்குள்ளே நம்ம உறுதியாக இருக்கணும். இவங்களோட வார்த்தை நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடக்கூடாது, குழப்பிடக்கூடாதுங்கிறது அந்த தெளிவு கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கணும். இந்த தெளிவு இல்லைன்னா நாலு பேர் நம்மளை கண்டிப்பாக குழப்ப தான் செய்வாங்க. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு இந்த உலகத்தை விட்டு போய் சேர்ற மாதிரி தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.